Praise Lord. எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். Jesus said to call YouTube வழியாக பார்க்குற என் சகோதர சகோதரிகள் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஒரு கன்மலை குறித்து பார்க்க போகிறோம். கன்மலை வந்து அப்படின்னு நம்ம பார்த்தோமானால் பெரிய மலையை குறித்து நம்ம நினைப்போம். மலை பெரிய வெறும் மரம் செடி கொடி இல்லாத வெறும் பாறைகளான கன்மலைகளை நம்ம பார்க்கலாம். பின்பு சிகரங்கள், பெரிய பெரிய சிகரங்கள், அது வெறும் பனியினால் நிறையப்பட்டதாக ஒரு சிகரத்தை நம்ம பார்க்கலாம். அப்புறமா இன்னும் நம்ம பார்க்கலாம் சொன்னால் பெரிய பெரிய மரங்களோட பெரிய வளத்தோடு இருக்கிற மலைகளை நம்ம பார்க்கலாம். சரிங்களா? அப்போது அந்த மாதிரி பெரிய அளவில் இந்த தாவீது ராஜா என்ன பண்ணுறாருன்னா தேவனை வைக்கிறார். அந்த இடத்துல அவர் வைக்கிறார். எப்படி வைக்கிறாருன்னா, கர்த்தரோ எனக்கு அடைக்கலமும் என் தேவன், என் தேவன் நான் நம்பி இருக்கிற கன்மலையுமாக இருக்கிறார். அவர் நம்பிக்கை அந்த மலை மேல இல்லை, அந்த மலையை போல அவரை வைக்கிறவராக இருக்கிறார். நம்பிக்கை கன்மலையுமாய் இருக்கிறாராம். பிரியமானவர்களே, பழைய ஏற்பாட்டிலே நம்ம பார்த்தோமான்றால் கன்மலை அங்கே ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, அந்த கன்மலையிலேருந்து வர்றதுக்கு உண்டான தண்ணி வசதி உண்டான ஒரு வாய்ப்பும் இல்லை. ஆனால் கன்மலை அடித்த உடனே அங்கே தண்ணி வந்ததாம் 10 லட்சம் பேருக்கு. பிரியமானவர்களே, அப்படியாக அநேக ஜனங்கள் தாகத்தை தீர்க்க வந்த கன்மலையாக இயேசு கிறிஸ்துவை நாம் அங்கே பார்க்கலாம். அப்படியாக ஒரு ஒரு சாட்சி கூட உண்டு. இந்த மலையை குறித்து ஒரு சாட்சிகள் கூட உண்டு. ஒரு இடத்துல ஒரு ஊழியக்காரர் என்ன பண்ணாராம், கிராமங்கள் உள்ளே போய் இயேசு உங்களை நேசிக்கிறார், இயேசு உங்களை சுகம் தருவார், நீங்கள் இந்த மலையை பார்த்து அப்புறம் போன்னு சொன்னால் அது அப்படியே போய்விடும் அப்படின்லாம் சொல்லி கொண்டே இருக்கும்போது இந்த செய்தியை ஒரு ராஜா இடத்துல சொல்லுகிறார்கள். ராஜா ஓடி வரார். வந்தோடனே, என்னப்பா எங்கள் ஊரில் வந்து நீ இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிற, என்ன கதை உங்கள் கதை அப்படின்னு சொல்லி அவர் வந்து மிரட்டி சொன்னாராம். இயேசு இப்படியெல்லாம் செய்வாருன்னு சொன்னல, ஒரு ஊரில் ஒரு மலை இருக்குது, அந்த மலை இந்த இடத்துல வந்து நிற்கணும், வந்து நிற்கலைன்னா உன் தலையை என்ன பண்ணிவிடுவேன், வெட்டிடுவேன்னு சொன்னாராம். அப்போ இவர் என்ன பண்ணாராம், ஐயா ஒரு 3 நாள் டைம் கொடுங்க ஐயான்னு சொல்லி அவரிடத்துல தயவு கேட்டு அவர் வந்து என்ன பண்ணாராம், ஜெபித்தாராம். 3 நாள் குடிக்காமல் புசியாமல் ஜெபிச்சிட்டே இருந்தார் ஆண்டவரிடத்துல. ஆண்டவரே, நீங்கள் இதை எப்படி செய்வீங்கன்னு எனக்கு தெரியல, எனக்கே இந்த விசுவாசம் எப்படி இருக்குது, பயங்கரமாக இருக்குன்னு சொல்லி அவர் ஜெபித்தாராம். பிரியமானவர்களே, 3 நாள் இருந்த பிறகு நாங்கள் போய் சொல்லுவேன், நீங்கள் என்ன பண்ணணும், செய்ய வேண்டும் சொல்லி. பிரியமானவர்கள், அங்கே என்ன நடந்ததுன்னா, அவர் அங்கே போய் நிற்கிறார். அந்த மலையை பார்த்து என்ன பண்ணுறாராம், பேசுகிறாராம். அங்கே இருந்த கன்மலையை இங்கே வந்து நில்லு அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த கண்மலை ஒரு தேரை போல கட்ட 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 கட்டன்னு பயங்கரமான ஒரு சத்தமாக, யாருமே நிற்க முடியாத, கேட்க முடியாத ஒரு சத்தத்தோட அந்த அந்த மலை வந்து என்ன பண்ணிச்சான், நகர்ந்து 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 எத்தனையோ கிலோமீட்டர் வந்து அந்த இடத்துல வந்து நின்றுச்சிங்களாம் பார்த்துக்கோங்க. அப்போது அந்த ராஜா அசந்து போய், எப்பா உங்கள் சாமி தான் இந்த உலகத்துக்கே ராஜா அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்ணாரா, உங்கள் தெய்வமே மெய்யான தெய்வம்னு சொல்லிட்டு அவர் சொன்னாராம். பிரியமானவர்களே, அந்த மலையில தான் இன்ற வரைக்கும் ஒரு பெரிய சபை இருக்கிறதாம். அந்த மலையை கொடாஞ்சி அந்த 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 பாறையில் கொடாஞ்சி பெரிய சபை உள்ளே இருக்கான், இன்ன வரைக்கும் நடக்குதாம். அந்த ஊர் பேர் எனக்கு நான் மறந்து விட்டேன் பாருங்கள். அப்போ மண்ணை போய் கொடாய முடியுமா? நம்ம ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, கண்மலையை தான் அவங்க கொடாஞ்சி அவங்க பண்ணியிருக்காங்க. ஒரு மண்ணில் இருக்கிறதோ இல்லை ஐஸ் கட்டியில் இருக்கிறதையோ நம்ம என்ன பண்ண முடியாது, கொடைய முடியாது. ஒரு வழி என்ன பண்ண முடியாது, அதில் பாதுகாப்பு என்ன பண்ண முடியாது, செய்ய முடியாது. அப்போது எவ்வளோ அழகான ஒரு நம்பிக்கை வைத்திருந்த அந்த தாவீது ராஜா கண்மலையை குறித்து அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கார். பிரியமானவர்களே, அதே போல் அநேக ஜனங்களுக்கு அவர் கண்மலையாகவும் நம்பிக்கையுமாக இருக்கிறார். கூப்பிடுகிற யாவருக்கும் அப்படி இருக்கிறாரு, கண்மலையாக இருக்கிறார். பாரு எப்படி இருக்கிறாரு பாருங்க. பாருங்க, இதோ ஒரு ராஜா நீதியாக அரசாளுவார், பிரபுக்களும் நியாயமாக துரைத்தனம் பண்ணுவார்கள். அவர் காற்றுக்கு ஒதுக்காகவும் பெருவெள்ளத்துக்கு புகலிடமாகவும் வறண்ட நிலத்துக்கு நீர்க்கால்களாகவும் விடாய்த்த பூமிக்கு பெரும் கண்மலையின் நிழலாகவும் இருப்பார். விடாய்த்த பூமிக்கு எப்படி இருக்கிறாராம், பெரு கண்மலையின் நிழலாகவும் இருக்கிறாராம். பூமி விடாய்த்து கிடக்கிற பூமிக்கு அவர் பெருங்கண்மலையின் நிழலுமாக இருப்பாராம். பூமிக்கு என்ன வேண்டுங்க? என்ன வேண்டும்? நல்ல காற்று வேணும், தண்ணி வேண்டும், அங்கே ஒரு நல்ல நிலம் வேண்டும். அதெல்லாம் இருக்கு பாருங்க. அவர் காற்றுக்கு ஒதுக்காகவும் பெருவெள்ளத்துக்கு புகலிடமாகவும் வறண்ட நிலத்துக்கு நீர்க்கால்களாகவும் விடாய்த்த பூமிக்கு பெரும் கண்மலையும் நிழலாகவும் இருப்பாராம். நீர் கொடுக்கிறார், நல்ல காற்று கொடுக்கிறார், விடாய்த்து கிடக்கிற பூமிக்கு பெரும் கண்மலையாக இருக்கிறார், பாதுகாப்பாக இருக்கிறார், பெருவெள்ளத்துக்கு புகலிடமாக இருக்கிறாராம். வறண்ட நிலத்துக்கு அவர் நீரை கொடுத்து அங்கே விடாய்த்து கிடக்கிற பூமிக்கு பெரும் கண்மலை நிழலுமாக இருக்கிறாராம். வறண்ட நிலத்துக்கு நீர்க்கால்களை கொடுக்கிறவராமா இருக்கிறாராம். பிரியமானவர்கள் பாருங்க, அப்பொழுது காண்கிறவர்களின் இந்த அதிசயத்தை பார்க்குறவங்க அப்பொழுது காண்கிறவர்களின் கண்கள் மங்கலாயிராது, கேட்கிறவர்களின் செவிகள் கவனித்தே இருக்கும். பார்க்குற கண்கள் எப்படி இருக்குமா? மங்கலாயிராதான், சூப்பராக தெரியுமா? கேட்கிறவர்கள் செவிகள் கவனித்தே இருக்கும். பதற்றமுள்ளவர்களின் இருதயம் அறிவை உணர்ந்து கொள்ளும். எப்பவுமே பதட்டமாக இருக்கு. நான் நிறைய நேரம் பதட்டமாக இருப்பேன். ஒரு வேகமாக முடிச்சிடணும், டைம் கிளம்பிடணும், டைம் முடிச்சிடணும், கரெக்டாக ட்ரெயினை பிடிக்கணும், கரெக்டாக பஸ்ஸை பிடிக்கணும், கரெக்டாக அந்த ப்ரேயரில் அட்டன் பண்ணணும் அப்படின்றதுல நிறைய நான் என்ன பண்ணுவேன்னா நினைப்பேன். பிரியமானவர்களே, அப்படியாக அப்போது அந்த பதற்றம் அது கூட இருக்கக்கூடாது நமக்கு. நம்ம தெளிவாக இருக்க வேண்டும், தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நம்ம பதற்றம் உள்ளவர்களின் இருதயம் அறிவை உணர்ந்து கொள்ளும். தொற்றுவாயுடைய நாவு தடையின்றி தெளிவாய் பேசுமா. பிரியமானவர்களே, அவர் யார் என்று அறிந்து அவர் எப்படி இருக்கிறார், அவரை பார்க்கும் பொழுது பார்க்கிற முகங்கள் எப்படி இருக்குதா, அங்கே கண்கள் மங்களாயிரது, கேட்கிற செவிகள் கவனித்தே இருக்கும். இருதயம் அறிவு உணர்ந்து கொள்ளுமா, தொற்றுவாயுடைய நாவு தடையின்றி தெளிவாய் பேசுமா. பிரியமானவர்களே, நான் படிக்கவே இல்லை. இந்த வசனம் படிக்க எனக்கு 10 நிமிஷம் ஆகும். இந்த வசனம் இந்த நாளில் இருக்கு. அப்படியே அது பேசவே கா கி கு சே அப்படின்னு படிப்பேன். என்ன இன்னைக்கு சரளமாக படிக்க வைத்திருக்கிறார். ஏன் அப்படின்னு பார்த்தா, அந்த கண்மலையாக இயேசு கிறிஸ்துவை நான் பார்த்தேன். பிரியமானவர்களே, அது மாத்திரம் இல்லை, பார்த்தோம்னா பாருங்க, அவர் யாராம்? நான் கர்த்தர், இது என் நாமம், என் மகிமை வேறொருவனுக்கும் என் துதி விக்கிரகங்களுக்கும் கொடேன். பூர்வ காலத்தில் தெரிவிக்கப்பட்டவைகள் இதோ நிறைவேறலாயின, புதியவைகளையும் நானே அறிவிக்கிறேன், அவைகள் தோன்றதற்கு முன்னே அவைகளை உங்களுக்கு சொல்லுகிறேன். எப்படி சொல்கிறார்? ஒருத்தர்கிட்டே சொல்கிறாரா? வேதம் படிச்சீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம். தோன்றும் போது எப்படி இருந்தது, அது வளரும் போது அந்த வாழ்க்கையை நடத்தும் போது எப்படி இருந்தது, இப்போ வரப்போகிற உலகம் எப்படி இருக்க போகிறது என்று அவர் அறிவித்திருக்கிறார். அதை படிக்கும்போது தான் இந்த வசனம் நமக்கு புரியும். பூர்வ காலத்தில் தெரிவிக்கப்பட்டவைகள் இதோ நிறைவேறலாயின, புதியவைகளையும் நானே அறிவிக்கிறேன், அவைகள் தோன்றுவதற்கு முன்னே அவைகளை உங்களுக்கு சொல்லுகிறேன். சமுத்திரத்தில் யாத்திரை பண்ணுகிறவர்களே, அதில் உள்ளவைகளே, தீவுகளே, அவைகளின் குடிகளே, கர்த்தருக்கு புதுப்பாட்டை பாடுங்கள். பூமியின் கடையாந்தரத்திலிருந்து அவருடைய துதியை பாடுங்கள். வனாந்தரமும் அதன் ஊர்களும் கேதாரியர் குடியிருக்கிற கிராமங்களும்.
எப்பா கடலில் யாத்திரை பண்ணுறவங்களே, அதில் உள்ள தீவுகளே, கடலுக்குள்ள தீவு இருக்கா? எப்படிங்க வசனம் சொல்லுது? 2000 வருஷம் முன்னாடி எழுதப்பட்ட வார்த்தைகள். அதில் உள்ள தீவுகளே, அவைகளும் குடிகளே. சரி, தீவு இருக்குது, அதில் குடி இருக்கிறாங்களாம். குடிகளே, கர்த்தருக்கு புதுப்பாட்டை பாடுங்கள். பூமியின் கடையாந்தரங்களிலிருந்து, பூமியின் கடையாந்தரத்திலிருந்து அவருடைய துதியை பாடுங்கள். பூமியின் கடைசி வரைக்கும் ஆட்கள் இருக்கிறாங்களாம். அவருடைய துதியை பாடுங்கள். வனாந்தரமும் அதன் ஊர்களும். வனாந்தரத்தில் ஊர் இருக்கா? கேதாரியர் குடியிருக்கிற கிராமங்களும், கிராமங்கள் இருக்கிறதா? பிரியமானவர்களே பாருங்க, கிராமங்களும் உரத்த சத்தமிட கடவது. கண்மலைகளிலே குடியிருக்கிறவர்கள் கெம்பீரித்து பர்வதங்களின் கொடுமுடிகளிலிருந்து ஆர்ப்பரிப்பார்களாக. கர்த்தருக்கு மகிமை செலுத்தி அவர் துதியை தீவுகளிலே அறிவிப்பார்களாக. பிரியமானவர்களே, அவர்கள் எங்கே இருப்பார்கள் என்றால், அவரை துதிக்கும் போது சத்தமிட கண்மலையிலே குடியிருக்கிறவர்கள் கெம்பீரித்து பர்வதங்களை கொடுமுடிகளில் இருந்து ஆர்ப்பரிப்பார்கள். கர்த்தருக்கு மகிமை செலுத்தி அவர் துதியை தீவுகளில் அறிவிப்பார்கள். பெற்ற நன்மையை நாம் அநேக ஜனங்கள் சொல்லி கொண்டிருக்கிறாங்க மிஷினரி மூலியமாக. அதே போல் பெற்ற நன்மைகள் தீவுகளில் இருந்தாலும், கடலுக்குள்ளே இருக்கிற தீவுகளிலே குடிகள் இருந்தாலும், கடையாந்தரத்தில் இருக்கிற குடிகளை யாராயிருந்தாலும், பர்வதங்கள் கொடிமுடிகளில் இருக்கிற யாராயிருந்தாலும் ஆர்ப்பரிக்க வேண்டும். அவர் கொடுத்த நன்மையை நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும். சத்தமிட கடவுது கண்மலைகளிலே குடியிருக்கிறவர்கள், இன்றைக்கு மலைகள் மேலே குடியிருக்கிறவர்கள் கம்பீரித்து பர்வதங்கள் கொடிமுடியில் இருந்து ஆர்ப்பரிப்பார்களாக. கர்த்தருக்கு மகிமை செலுத்தி அவர் துதி தீவுகளில் அறிவிப்பார்களாக. பிரியமானவர்களே, அவர் கண்மலை, அவர் துதியை வேற கொடார். அவர் துதியை தீவுகளிலே அறிவிப்பார்களாக. அப்படியேப்பட்ட கண்மலையை அவர் இருக்கிறார். இன்றைய நாளிலே அவர் எப்படி இருக்கிறாரா? அடைக்கலமும் அவர் நம்பிக்கையுமா இருக்கிற அவரை கண்மலையாக வைத்திருக்கிற ஜனத்துக்கு எப்படி இருக்கிறாரா? கண்மலையாக இருக்கிறாராம். பிரியமானவர்களே, அப்படியாக இந்த கண்மலையை நீங்கள் நோக்கி பார்ப்பீர்களானால் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை யாரும் தொடாத சிகரத்தின் மேலே இருக்கிற கண்மலையாக இருக்கும். ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.